வணக்கம். இப்பதிவில் வசந்த குசுமாகரம் மாத்திரை பற்றி காண்போம். வசந்த குசுமாகரம் வனி டங்கண மலரம் பொலிவகை அக்கர மதுரம் இனகக்செடை இடு வத்சல மணி காஷ்மீர ஈசன் தனி நிட்கமம் தள தள விஞ்சரல் சனுபாலரை சதுநாள் பனியின் பயரளவா மதுபகல் முன்பனி பிணியே. பிணியென தெரி பேசு நார் நூற்சுரம் தணியுமே கபகாசம் தாகம் நீர் துணியும் மூத்திரம் தும்மல் ஏப்பமும் அணுகிடா திதை அன்போடு உண்ணவே. தேவையான சரக்குகள்: வனி அப்படின்னா லிங்கம், சுத்தித்த லிங்கம். டங்கணம்னா வெங்காரம், சுத்தித்த வெங்காரம். மலர் அப்படின்னா லவங்கம். அம்பு அப்படின்னா திப்பிலி. ஒளி அப்படின்னா கோட்டம். அக்கரம் அப்படின்னா அக்கராக்கரம். மதுரம்னா அதிமதுரம். அடுத்ததாக வத்சலமணி அப்படின்னா கோரோசனை, சுத்தித்த கோரோசனை. காஷ்மீரம்னா குங்குமப்பூ. ஈசன் அப்படின்னா பச்சை கற்பூரம், சுத்தித்த பச்சை கற்பூரம். இஞ்சி தாய்ப்பால். செய்முறை: மேலே சொன்ன சரக்கில் ஒன்று முதல் பத்து வரை உள்ள சரக்குகளை வந்து தனித்தனியாக கல்வத்தில் போட்டு பொடிச்சு இஞ்சி சாற்றால் இரண்டு நாட்களும் தாய்ப்பாலால் இரண்டு நாட்களும் நன்றாக அரைத்து நூறு மில்லிகிராம் அளவுள்ள மாத்திரைகளாக செய்து நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாத்திரை வீதம் இருவேளை எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அனுபானம் பார்த்தோம்னா தேன், இஞ்சி சாறு, தாய்ப்பால். தீரும் நோய்கள்னால் நாள்பட்ட சுரங்கள், அய இருமல், தாகம், சிறுநீர் நோய், தும்மல், ஏப்பம் இதெல்லாம் தீரும் நோய்கள். அடுத்ததாக விஷ்ணு சக்கரம் மாத்திரை பற்றி காண்போம். ஆதிவிந்து சாதிலிங்கமான சத்தி நாபியும் சோதி துத்த தாரமுந் துலங்கு காந்த முஞ்சிலை நீதி நிம்ப சாறுவிட்டு நேரக் குன்றி நேரடை பாதி மேனியாயிருந்து பாரளந்தோன் சக்கரம். சக்கரத்திலோர் மணிதனி திரிகடுகுடன் மிக்க தேனு இஞ்சி நீரும் விட்டு நீ யுரைத்திட பக்கவாதம் விக்கல் சோகை பதின்மூன்று சன்னியும் தக்க வெ வேப்ப மிக்க மூர்ச்சை சகல வாயுவும் தீருமே. அடுத்ததாக தேவையான சரக்குகள்: ஆதிவிந்து அப்படின்னா ரசம், சுத்தித்த ரசம். சாதிலிங்கம்னா லிங்கம், சுத்தித்த லிங்கம். சத்தி அல்லது கந்தகம், சுத்தித்த லிங் கந்தகம். நாபி சுத்தித்த நாபி. சோகி அப்படின்னா பலகரை அப்படின்னு சொல்லலாம், சுத்தித்த பலகரை. துத்தம் பால் துத்தம், சுத்தித்த பால் துத்தம். தாரம் அப்படின்னா தாளகம், சுத்தித்த தாளகம். காந்தம் சுத்தித்த காந்தம். சிலை அப்படின்னா மனோசிலை, சுத்தித்த மனோசிலை. நிம்பச்சாறு அப்படின்னா வேம்புச்சாறு.
அடுத்ததாக செய்முறை. எண் ஒன்று முதல் ஒன்பது வரையுள்ள சரக்குகளை வந்து தனித்தனியே பொடிச்சு கல்வத்தில் போட்டு வேப்பம்பழ சாற்றால் நன்றாக அரைத்து நூற்றி முப்பது மில்லிகிராம் அளவுள்ள மாத்திரைகளாக செஞ்சு நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாத்திரை வீதம் இருவேளை. அனுபானம் பார்த்தோம்னா திரிகடுகு சூரணம், இஞ்சிச்சாறு, தேன். தீரும் நோய்கள் என்னென்ன அப்படின்னா பக்கவாதம், விக்கல், ஊதல் நோய், பதிமூன்று வகை சன்னி, ஏப்பம், மூர்ச்சை, வாய்வு. Thank you.